உலகத் தமிழ் நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்று குறள் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. பொருட்பால், அதிகாரம் எழுபது, மன்னரை சேர்ந்தொழுகுதல். குறள்: இளையர் இனய முறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். பொருள்: ஆட்சியாளரை என்னை விட இளையவர் என்றோ உறவுக்காரர் என்றோ இகழ்வாக பார்க்காமல் அவர் இருப்பின் நிலைக்கு ஏற்ப மதிக்கப்படும். ஆட்சியாளரை என்னை விட இளையவர் என்றோ உறவுக்காரர் என்றோ இகழ்வாக பார்க்காமல் அவர் இருப்பின் நிலைக்கு ஏற்ப மதிக்கப்படும். இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி, மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.